Hello friends, நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ப்ரீவியஸ் வீடியோ சீரீஸோட கண்டினியூவேஷன் தான். அதாவது தமிழக மக்களவை தொகுதிகள் இருக்குல்ல, 39 தொகுதி. அந்த 39 தொகுதிகள்லையும் யாரெல்லாம் போட்டி போடுறாங்க, யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நாம பார்க்க போற தொகுதி kanchipuram தொகுதி. kanchipuram தொகுதியில் 16.5 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல 75% லாஸ்ட் டைம் 2019 ஓட் பண்ணாங்க. 2019 dmk வின் பண்ணாங்க. 55% ஜி செல்வம் அவர்கள் வின் பண்ணாங்க. அந்த இடத்துல ADMK வந்து 32% வாக்கு இருந்துச்சு. அதே சமயத்துல 2014 பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா ADMK வின் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல DMKக்கு 31% வாக்குகள் இருந்துச்சு. இப்போ dmk யாரு கேண்டிடேட்டா நிறுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதே ஜி செல்வம் தான் நிறுத்திருக்காங்க. அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு என்ன அப்படிங்கறத ஃபர்தரா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்க தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தான் இருக்காங்க. ஜி செல்வம் அவங்க 2009 வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2014 தோத்துட்டாங்க. திரும்ப 2019 வின் பண்ணியிருக்காங்க. இப்போ 2024 போட்டியிடுறாங்க. அடுத்தபடியா நாம பாத்தீங்கன்னா ADMK சார்பில் இ ராஜசேகர் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க 40+ இயர்ஸா வந்து ADMKல தான் இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி ஃபுல்லாவே ஊர்ல பிரசிடென்டாவோ இல்ல கவுன்சிலராவோ இந்த மாதிரி வந்து ADMK சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. குறைஞ்சபட்சம் 30% வாக்கு அப்படிங்கிறது இந்த தொகுதிகள்ல இருந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல மூணாவதா வந்து பாமக சார்பா வி ஜோதி அவர்கள் போட்டியிடுறாங்க. ஜோதி வெங்கடேசன் அவர்கள். இவங்களுக்கும் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் அப்படிங்கிறது இங்க இருக்கு அப்படின்னு குறிப்பிடணும். ஸோ அதே சமயத்துல இங்க ADMKவும் பாமகவும் கூட்டணி வச்சிருந்தா கண்டிப்பா DMKவை வின் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ ADMK PMK கூட்டணி இல்லாதது இந்த தொகுதியில மிகப்பெரிய பின்னடைவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல NTK சார்பில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வி சந்தோஷ்குமார் அவங்க போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு பாத்தீங்கன்னா DMKக்கு தான் இருக்கு. Because அவங்களோட கூட்டணி பலம் அந்த பர்டிகுலர் தொகுதியில VCK, CPI and then DMKக்கான ஓட்டுகள் சதவீதம் எங்கேயுமே குறையல. ஆனா ADMKக்கான ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது, டிராஸ்டிக்கா குறைஞ்சிக்கிட்டே வருது ஆஃப்டர் ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு அப்புறம் அப்படிங்கறத சொல்றாங்க. சோ அதனால அவங்களோட பர்சன்டேஜ் குறையறதுனாலையும் இந்த பர்டிகுலர் தொகுதியில கூட்டணி PMK கூட இல்லாதது ஒரு நெகட்டிவா பார்க்கப்படுறதுனாலையும் ஜி செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவாங்க. ஆனா ஜி செல்வம் அவர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவர் சிம்பிளான பர்சன், ஈஸியா அக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதே சமயத்துல அவர் எம்பியில அட்டண்டன்ஸ் வந்து 80%க்கு மேல வச்சிருக்காரு அப்படின்னாலும் அவர் வந்து தொகுதி மக்களுக்காக எதுவும் பெருசா பண்ணல அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ தொகுதி மக்களை சரியா மீட் பண்ணாதது, எலெக்ஷன் டைம்ல மீட் பண்றதோட சரி. பொதுவாகவே அரசியல்வாதிங்கன்னா பாத்தீங்கன்னா 5 வருஷம் நாங்க அந்த ஒர்க் இருக்கு இந்த ஒர்க் இருக்குன்னு போயிருவாங்க. ஆனா 5 வருஷம் கடைசியில அடுத்த வருஷம் அடுத்த எலெக்ஷனுக்காக வந்து அந்த 20 நாளோ 30 நாளோ கண்டினியூஸா உங்களை வந்து மீட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கண்டினியூஸா மீட் பண்ற அந்த 30 நாள் ஒர்க் அப்படிங்கிறத அப்படியே கொஞ்சம் தள்ளி போட்டு 5 வருஷத்துல ஒரு டைம் இப்போ வர்ற மாதிரி ஒரு டைம் எல்லா தொகுதிகளுக்கும் போனாவே ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும் மக்களுக்கு. நீங்க தொடர்ந்து வெற்றி பெறலாம், பணத்தை கொடுத்து வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க 5 வருஷம் கழிச்சு வந்து மீட் பண்றதுனால மக்கள் குறை சொல்றது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இது எல்லா தொகுதியிலையும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு ஆட்சி முடிஞ்சதுன்னா அடுத்ததா வேற ஒரு ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. இங்க kanchipuram தொகுதியில பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வசதிகள் பெருசா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் திங்கில் கான்சென்ட்ரேஷன் அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பட்டுக்கு சில்குக்கு ஜிஎஸ்டி இருக்கிறதுனால அவங்களோட தொழில் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு கூட ஜிஎஸ்டி இருக்கு, அதை நீக்கிறதுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணா பரவாயில்ல அப்படிங்கிறது தான் அந்த தொகுதி மக்களோட கருத்தா இருக்கு. பட் எனிவே எவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் இப்போ அவங்களோட கூட்டணி பலம் அப்படிங்கிறது வந்து dmkக்கு ஒரு சாதகமா இருக்கு. அட் the same time PMK ADMK தனித்தனியா இருக்கிறதுனால தனித்தனியா ஓட்டு பிரியறதுனால ஆப்வியஸா வந்து dmkக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு இந்த பர்டிகுலர் தொகுதியில. ஜி செல்வம் தொகுதிக்கு என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பா அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மக்களோட கருத்தா இருக்கு. அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி kanniyakumari தொகுதி. இந்த தொகுதியில 16 லட்சம் மக்கள் இருக்காங்க. அந்த தொகுதியில 70% 2019 ஓட் பண்ணியிருக்காங்க. 2019 வசந்தகுமார் அவர்கள் வின் பண்ணாங்க இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பொறுப்புல இருந்து. ஸோ அந்த சேம் டைம் செகண்ட் பிளேஸ்ல bjp இருந்தாங்க 35% பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதுவே 2014 பாத்தீங்கன்னா bjp வின் பண்ணாங்க 37% ஓட் ஷேரை வச்சு. அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் 24%லயும், ADMK மூணாவது இடத்துல 17%லயும், dmk நாலாவது இடத்துல 11% வாக் ஷேர்லயும் இருந்தாங்க kanniyakumari தொகுதியில அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல 2021 பை எலெக்ஷன் நடந்துச்சு. ஏன்னா 2020 வந்து வசந்தகுமார் அவர்கள் இறந்துட்டதுனால அவங்களோட சன்னான விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிட்டாங்க. இங்க விஜய் வசந்த் தான் திரும்ப வின் பண்ணாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். 32% ஓட் ஷேரோட விஜய் வசந்த் வின் பண்ணாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எகைன் போட்டியிட்டாங்க, அவங்க 40% வாக்கு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அடுத்ததா இப்போ 2024லயும் அகைன் விஜய் வசந்த் பொன் ராதாகிருஷ்ணன் தான் போட்டியிடுறாங்க இந்த காங்கிரஸ்க்கும் bjpக்காகவும். ஸோ காங்கிரஸ்க்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். ஏன்னா இந்த தொகுதி வந்து காங்கிரஸ்க்கான தொகுதின்னே சொல்லிடலாம். காங்கிரஸ் ஆர் ADMK இவங்க தான் அதிகப்படியா வின் பண்ணியிருக்காங்க. bjp 2 முறை மட்டுமே வின் பண்ணியிருக்காங்க இவ்வளவு நாள்ல. kanniyakumari தொகுதிங்கிறது முன்னாடி நாகர்கோயில் தொகுதின்னு இருந்துச்சு. இந்த எல்லா லிஸ்ட்லயும் ஓவராலா எடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து காங்கிரஸ் அப்படிங்கிறது தான் அதிகப்படியான வெற்றி பெற்றிருக்காங்க. 18 தடவை நடந்த எலெக்ஷன் பை எலெக்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து இது வரைக்கும் நாகர்கோயில் அண்ட் kanniyakumari டோட்டலா பாத்தீங்கன்னா அதுல 14 தடவை காங்கிரஸ் தான் வின் பண்ணிருக்காங்க, 2 தடவை bjp வின் பண்ணிருக்காங்க, ஒரு டைம் dmkவும் ஒரு டைம் தமிழ் மாநில காங்கிரஸும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல காங்கிரஸ் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. காங்கிரஸோட ஹோல்டு ஏரியா அப்படிங்கிறதே நம்ம சொல்லலாம். விஜய் வசந்த் அவர்கள் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அடுத்தபடியா ADMK சார்பில் வந்து பேஸ்லியன் நஸ்ரீத் அவர்களும், அடுத்தது NTK சார்பில் வந்து மரியா ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸா bjp யா அப்படிங்கிற போட்டி தான். இங்க அதர் கட்சிகளுக்கு அவ்வளோவா வந்து மவுசு இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே இடத்துல கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறதும் வலுவா இருக்கிறதுனால காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் assembly election and MP election மாத்தி மாத்தி போட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு மிக கம்மியாவே தான் இருக்கு. அதிகப்படியான லாஸ் அப்படிங்கிறது தான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. ஓகே, அடுத்தபடியா நம்ம பார்க்க போற தொகுதி karur தொகுதி. karur தொகுதி வந்து ADMKக்கு அதிக சப்போர்ட்டர்ஸ் இருக்கிற தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து 14 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க. அதுல 80% ஓட் பண்ணாங்க லாஸ்ட் டைம். லாஸ்ட் டைம் ஓட் பண்ணதுல அதிகப்படியான பர்சன்டேஜ் வின் பண்ணி இந்தியன் நேஷனல் காங்கிரஸை சேர்ந்த ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஜோதிமணி அவர்களுக்கு 63% வாக்குகள் செலுத்தியிருந்தாங்க. அதே சமயத்துல ADMKக்கு 25% வாக்குகள் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 2014 பாத்தீங்கன்னா ADMK win பண்ணியிருந்தாங்க. 52% வாக்குகள் அவங்க பெற்றிருந்தாங்க. அடுத்ததா காங்கிரஸ் வந்து 33% வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அதே ஜோதிமணி அவர்கள் தான் திரும்பவும் போட்டியிடுறாங்க காங்கிரஸ் சார்பா இந்த karur தொகுதியில. சோ அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே எம்எல்ஏக்கு போட்டி போட்டாங்க 2011ல, அதுல தோத்துருந்தாங்க. 2014லயும் போட்டிட்டு தோத்துருந்தாங்க. இதே karur தொகுதி தான் அவங்க போட்டிட்டு இருக்காங்க. சோ 2019ல வெற்றி பெற்றாங்க. 2024ல என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறது பொறுத்திருந்து பார்க்கணும். அதே சமயத்துல அவங்க தொகுதிக்காக எதுவும் பெருசா எதுவும் பண்ணல அப்படிங்கிறது தான் குறைபாடா இருக்கு. சோ இந்த இடத்துல dmk சார்பிலையோ காங்கிரஸ் சார்பிலையோ திரும்ப அங்க அதே தொகுதியில் நிக்கிறவங்க சரியா பண்ணல அப்படிங்கிறத பார்த்து ஓட் பண்ணாங்கன்னா DMKக்கு மிகப்பெரிய அடி விழும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஏன்னா அவங்க எதுவும் பண்ணல அப்படிங்கிற நோக்கத்துக்காக பார்த்து ஓட்டு பண்ணா கண்டிப்பா வந்து தோல்வி தழுவுறது உறுதி அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. அடுத்தபடியா ADMK சார்பில் KRL Thangavel அவர்கள் போட்டிடுறாங்க. இவங்க மதிமுகவிலிருந்து ADMK அதிமுகவுக்கு வந்தவங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா bjp சார்பில் VV Senthilnathan அவர்கள் போட்டிடுறாங்க. இவங்க வந்து ADMKல இருந்து bjpக்கு வந்தவங்க. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டிடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ஆர் கருப்பையா. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நடந்த எலெக்ஷன்ல அதிகப்படியா 6 முறை ADMK win பண்ணியிருக்கு. அடுத்ததா காங்கிரஸ் அண்ட் dmk கூட்டணி இருக்கும்போது காங்கிரஸ் வந்து 5 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. dmk ஒரு முறையும் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க இந்த பர்டிகுலர் தொகுதியில. இந்த 4 பேர்ல யார் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பேருக்கான போட்டியா தான் இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. அதாவது ADMKக்கும் DMKக்கான போட்டியா இருக்கும். யாரு வெற்றி பெறுவாங்கன்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏன்னா dmk, அதாவது DMKன்னு சொல்லும்போது கூட்டணியை பத்தி பேசுறோம். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் dmk சார்பில் அங்க போட்டிடுறாங்க. சோ அவங்க ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு காரணம் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள். இதுக்கு முன்னாடி ADMK கோட்டையா இருந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தான் மாத்துனதா சொல்லப்படுது. சோ அதே சமயத்துல இப்போ ADMK சார்பில் இருந்து மாறுறவங்க எல்லாம் dmk மாறுறது மட்டும் இல்லாம bjp நோக்கி போறவங்க அதிகமா இருக்காங்க இந்த பர்டிகுலர் தொகுதியில. karur ல வந்து ADMK வீக் ஆகுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்னு bjp அண்ட் then இன்னொன்னு dmk செந்தில் பாலாஜி அப்படிங்கறது சொல்லலாம். ஸோ இப்போ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வீக் ஆகுறதுனாலையும் வீக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுறதுனாலையும் ADMKக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரியும் காங்கிரஸ் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு எலெக்ஷன்லயுமே கருத்து கணிப்புகள் அப்படியே ஆப்போசிட்டா மாறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஏன்னா மக்கள் ஆன் the spot ஓட்டு போட போகும்போது கூட மனநிலை மாறலாம். அந்த மனநிலை மாறி ஓட்டு போடுறவங்களாலதான் ஆட்சிங்கிறது சேஞ்ச் ஆகுது. அதாவது எப்பவுமே இந்த கட்சிக்கு சப்போர்ட் இந்த கட்சிக்கு சப்போர்ட் இருக்கவங்க அந்தந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா மனநிலை மாறி நான் இந்த கட்சிக்கு போட போறேன் அந்த கட்சிக்கு போட போறேன் அப்படின்ற ஆசிலேஷன் மைண்ட்ல இருக்கிறவங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போறாங்களோ அந்த கட்சி தான் வெற்றி பெறுது அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ ஜோதிமணி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சடனா சேஞ்ச் ஆனாலும் ஆகலாம். அதனால ADMK வெற்றி பெற்றாலும் பெறலாம் இந்த karur தொகுதியில. இந்த karur தொகுதியில மக்களோட மிகப்பெரிய ரெக்குயர்மெண்டா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா 4 லேன் 4 வழிச்சாலை. 4 வழிச்சாலை இல்லாதது திருச்சி karur க்கு 4 வழிச்சாலை இல்லாதது, கோயம்புத்தூர் karur க்கு 4 வழிச்சாலை இல்லாதது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாவே பாக்குறாங்க இந்த தொகுதி மக்கள். அடுத்தபடியா நாம பார்க்க போற தொகுதி krishnagiri தொகுதி. இந்த தொகுதியில 16 லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல லாஸ்ட் டைம் 76% வாக்கு அளிச்சிருந்தாங்க. ஸோ அங்க வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. 52% வாக்கு பெற்று செல்வகுமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. அடுத்தபடியா ADMK வந்து 39% வச்சிருந்தாங்க 2019ல. 2014 krishnagiri தொகுதியை பார்த்தீங்கன்னா ADMK வெற்றி பெற்றிருந்தாங்க 44% ஓட்டு ஷேரை வச்சு. அந்த இடத்துல dmk 25% பாமக 21% வாக்கு பெற்றிருந்தாங்க. இங்க பாமகவுக்கு ஆதரவு அப்படிங்கிறது இருக்கிறதுனால பாமக bjp கூட்டணி இருக்கிறதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் கணிசமான பர்சன்டேஜ் போகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த முறை krishnagiriயில காங்கிரஸ் வந்து கே கோபிநாத் அவர்களை போட்டியிட வைக்கிறாங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி 2 முறை எம்எல்ஏவா இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அடுத்தபடியா ADMK சார்பில் யார் போட்டிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வி ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டிடுறாங்க. இவங்க பாமகல இருந்து ADMKக்கு வந்தவங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அட் the same time இவங்க வந்து பல லாங்குவேஜ்கள் பேசி ஓட் வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இந்த கேண்டிடேட் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி krishnagiriயில சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ காங்கிரஸ் சார்பில் மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட் முன்னாடி கிடைக்காதனாலையும் முன்னாடி அவங்க பெற்ற வாக்குகள் வந்து 52% தான் இருந்ததுனாலையும் பாமக தனியா இருக்கிற சுச்சுவேஷன்ல பாமக bjp வந்து ஓட் ஷேர் ஓட்டை பிரிக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷனாலையும் ADMKக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சேர்ந்த கே கோபிநாத் அவர்கள் அவங்க ஃபீல் பண்றது அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா DMKவோட பலமான கூட்டணி அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. அடுத்தபடியா BJPயை சேர்ந்த சி நரசிம்மன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க 1996ல எம்பியா இருந்தாங்க தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து.
இப்போ bjp சார்பா போட்டியிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா நாம் தமிழர் கட்சியில வித்யாராணி வீரப்பன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க வீரப்பனோட டாட்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் பாமகல இருந்தாங்க, அதுக்கப்புறம் bjpல இருந்தாங்க, இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து போட்டியிடுறாங்க. ஸோ ஆல்ரெடி என்டிகேக்கு அங்க ஒரு கணிசமான பர்சன்டேஜ் 2.5-3% இருக்கிறதுனால இப்போ வித்யாராணி வீரப்பன் அவர்களால் அங்க அவங்களோட பர்சன்டேஜ் பூஸ்ட் ஆகும். அதே சமயத்துல bjp பாமக ஒரு பர்டிகுலர் ஓட்டை பிரிக்கிறதுனால இந்த மாதிரி எப்போல்லாம் ஓட்டுகள் அதிகமா பிரிக்கப்படுதோ அப்போ வந்து ஏடிஎம்கேக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ADMK 40 to 45% வாக்கு அப்படிங்கிறது கிடைச்சிரும் இந்த மாதிரி ஓட்டு பிரியும் போது. அந்த சேம் டைம் dmkயோட கூட்டணி பலமா இருக்கிறதுனால காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கு. ஸோ அப்போ டஃப் காம்படிஷனா தான் இருக்கும் ஏடிஎம்கேக்கும் dmkக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். எக்ஸாக்டா இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது krishnagiri தொகுதியில சொல்ல முடியாது. வாக்குகள் ஷேர் அப்படிங்கிறது மினிமல் டிஃபரன்ஸ் தான் இருக்கிறதுனால ஆப்வியஸா வெற்றி யாருக்கு வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.